கூடாது. முஃமினுடைய அழகிய பண்பு எது என்று முஃமின்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது. அதுதான் குர்ஆன் ஹதீஸில் நாம் பார்க்கலாம். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய பண்பை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது என்ன ஒரு அழகிய வார்த்தையோடு சொல்கின்றான். வஇன்ன லக லஅலா குலுகின் அதீம். நல்ல பண்புகளில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறார்கள். யார் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறீர்கள் நீங்கள் நபியே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறார். வரஃபஅனா லக திக்ரக். உங்களுடைய திக்ரை, உங்களுடைய இந்த நினைவை நாங்கள் உயர்த்துவோம். இன்னைக்கு 2024 உலகம் முழுவதும் ஒரு ஆய்வு செய்து அதிகமான இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெயர்களின் பட்டியல் முதல் பெயர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் தான் இருக்கிறது. அல்லாஹ் அவர்களுடைய பெயரை கூட இப்படி உயர்த்தி வைத்திருக்கிறார். அவர்களுடைய குடும்பம், அவர்களுடைய வாழ்ந்த அந்த வரலாறு எல்லாம் இந்த உலகத்தில் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் அவர்கள் செய்த காரியம், ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, ஏன் ரசூலுல்லாஹ் ஒரு சஹாபி பார்த்து கண்ணால் அனுமதி கொடுத்தார். அந்த அங்கீகாரம் ஹதீஸில் பதிவாயிருக்கிறது. அவ்வளவு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை கண்ணியமிக்க ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை வரலாறாக இருக்கிறது. அதனால்தான் வாழ்க்கை வரலாறு எல்லா இடத்திலும் எல்லா மனிதர்களுக்கும் ஒரு அழகிய முன்மாதிரி, ஒரு அழகிய நற்பண்புகள், ஒரு அழகிய குணங்கள் ஒரு மனிதனிடம் வர வேண்டும் என்று சொன்னால் அவன் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றினால் போதும், தன்னைத்தானாகவே அது வந்துவிடும். ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தார்கள் அதை நாங்கள் பார்க்க வேண்டும். இன்னும் குர்ஆனிலே முஃமின்களுடைய சிஃபத்துகளை, முஃமின்களுடைய பண்புகளை பற்றி சொல்லும் பொழுது குர்ஆன் எப்படி பேசுகிறது என்று தெரியுமா? கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்றார்கள். அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் காஷிஊன், எவருடைய தொழுகை பேணுதலாக, எவருடைய தொழுகையில் அந்த இறை நம்பிக்கையோடு தொழுகின்றார்களோ, கவனத்தோடு தொழுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இது முஃமின்களுடைய பண்பு. வல்லதீன ஹும் அனில் லக்வி முஅரிதூன், அவர்கள் தேவையில்லாத விஷயங்களிலிருந்து விலகி இருப்பார்கள். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹுஸ்னு இஸ்லாமில் மர்இ தர்கு மா லா யஅனி. ஒரு மனிதன் நல்ல முஸ்லிமாக இருக்கக்கூடிய அவனுடைய அடையாளம் என்ன என்று தெரியுமா? அவனுக்கு தேவையில்லாத விஷயங்களில் அவன் மூழ்கி இருக்க மாட்டான். ஒரு விஷயத்தில் அவனுக்கு எந்த விதமான ஒரு நன்மை இல்லை, எந்த விதமான அவனுக்கு பலன் இல்லை, அந்த விஷயத்தில் அவன் ஈடுபட மாட்டான். பக்கத்து வீட்டுல சண்டை என்னவா இருக்கும், அவனுக்கு தேவையில்லை.
அவர்களுக்கும் கணவன் மனைவிக்கும் இரண்டு பேருக்கும் ஒரு வாக்குவாதம், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. அந்த மனிதனுக்கு தேவையில்லாது, அவன் அந்த விஷயத்தில் ஈடுபட மாட்டான். ஒரு நல்ல முஸ்லிம், ஒரு நல்ல முஃமின் தான் வந்து தன்னுடைய இபாதத் கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பண்புகளாக இருக்கும் தவிர மற்றவர்களுடைய விஷயம் எந்த விஷயத்தில் அவனுக்கு எந்த விதமான பலன் இல்லையோ, எந்த விஷயத்தில் அவனுக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனம் இல்லையோ அந்த விஷயத்தில் அவன் ஈடுபட மாட்டான். தரவும் அவன் அதை முழுவதும் முற்றிலும் விட்டு விடுவான். குர்ஆன் இதான் சொல்கிறது, வல்லதீன ஹும் அனில் லஹ். லஹ் என்று சொன்னால் என்ன? ஒரு வீண் விளையாட்டு. குர்ஆன் லஹ் எதை சொல்கின்றது தெரியுமா? இந்த உலகத்தை தான் உலகம் சொல்கின்றது. அல்லாஹ் இந்த உலகத்தை பற்றி சொல்லும் பொழுது சொல்கின்றான், லஹ் லஇபுன் வ லஹ். இது ஒரு வேடிக்கை, இது ஒரு வீண் விளையாட்டு, இது ஒரு தேவையில்லாத விஷயங்கள். இன்னும் இடத்தில் இன்னொரு இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வகர்ரத்துக்கும் ஹயாத்துத் துன்யா. இந்த உலக வாழ்க்கை ஒரு ஏமாற்றம். பார்ப்பதற்கு வெளியே தோற்றத்தில் அழகாக தெரியும். சுஜின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத் சுஜின லில்லதீன ஹயாத்துத் துன்யா. இந்த உலக வாழ்க்கை மக்களுக்கு அழகாக காண்பிக்கப்பட்டது, ஆனால் அது கிடையாது. உள்ளார வந்தால் இந்த உலக வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களும் எத்தனை சிரமங்களும் எத்தனை பாவங்களும் இதில் இருக்கிறது என்று அந்த மனிதர்களுக்கு தான் தெரியும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவை இந்த உலக வாழ்க்கையை ஒரு வேடிக்கையாக, ஒரு வீண் விளையாட்டாக பார்ப்பதற்கு அழகாக இருப்பதற்கு இந்த உலகத்தை எல்லாம் படைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் ஒரு நல்ல முஸ்லிம் என்ன செய்ய வேண்டும்? அவனுக்கு தேவையில்லாத விஷயங்களில் அவன் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். அதுதான் அவனுக்கும் அவனுடைய ஈமானுக்கும் பாதுகாப்பாக இருக்கும். வல்லதீன லிஸ்ஸகாத்தி ஃபாஇலூன். அவன் தன்னுடைய அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கிலிருந்து அவன் ஜகாத்தை கொடுப்பான். ஜகாத்தை பற்றி வரும் பொழுது முஃமினுடைய சிஃபத் என்ன என்று தெரியுமா? அல்லாஹ் கூறுகின்றான், முஃமின்கள் எப்படிப்பட்டவர்கள்? மிம்மா ரஸக்னாஹும், அவர்களுக்கு நாங்கள் என்ன கொடுத்தோமோ அதிலிருந்து அவர்கள் செலவழிப்பார்கள். அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள், அல்லாஹ் எனக்கு ஒரு கோடி தந்தால் நான் செலவழிப்பேன், எதிர்பார்க்க மாட்டார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், ரஸக்னாஹும், நாங்கள் உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து நீங்கள் ஜகாத்தையும் சதகாத்தையும் கொடுங்கள். அவர் நம்மகிட்ட 10 ரூபாய் இருந்தாலும் அதிலிருந்து 1 ரூபா, 10 ரூபா, 2 ரூபாய் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சதகா செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய பாதையில் தான தர்மங்களை செய்ய வேண்டும். அல்லாஹ் அதை தான் எதிர்பார்க்கின்றான். முஃமின்களுடைய பண்புகளும் இதுதான். அடுத்த பண்பு அல்லாஹ் சொல்கின்றான், வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். அவர்கள் தன்னுடைய கற்பை பாதுகாப்பார்கள். இன்னைக்கு முஸ்லிம் இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை இதுதான்.
எவ்வளவு வெட்கத்தை பற்றி எவ்வளவு அழகான ஒரு மார்க்கம் இருக்கிறது. ஆனால் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? கேவலமாக இருக்கிறது. முஸ்லிமாக சொல்லக்கூடிய ஒரு ஆண் ஒரு பெண் தவறான காரியங்களில் ஈடுபடுகிறார்கள், ஹராமான தொடர்பில் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்கள் தன்னுடைய கற்பை பாதுகாப்பார்கள், தன்னுடைய அந்த மானத்தை தன்னுடைய மரியாதை அவர்கள் பாதுகாப்பார்கள். அல்லாஹ் தடுத்த அந்த விஷயத்திலிருந்து அவர்கள் தடுத்திருப்பார்கள். வல்லதீன ஹும் லிஃபுரூஜிஹிம் ஹாஃபிஸூன் இல்லா அலா அஸ்வாஜிஹிம் அவ் மா மலக்கத் ஐமானுஹும். யாரிடம் அவர்கள் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்வார்கள்? தன்னுடைய மனைவிமார்களிடம் மட்டும்தான் தன்னுடைய தேவை பூர்த்தி செய்வார்கள். ஃபமன் இத்தபா வராஅ ذلك, எவர் ஒருவர் இதை தாண்டுகிறார்கள், அல்லாஹ் சொன்ன இந்த பண்புகளை தாண்டி அல்லாஹ்வுடைய பேச்சை மீறுகிறார்கள், ஃபஉலாயிக ஹுமுல் ஆதுன், அல்லாஹ் அவர்களை தான் வரம்பு மீறியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப முஃமின்களுடைய பண்புகளை நம்ம என்ன பார்க்கிறோம்? முஃமின்கள் தொழுகையில் கவனமாக இருப்பார்கள், இறைச்சத்தோடு இருப்பார்கள். அதே போல அவர்கள் தன்னுடைய கற்பை பாதுகாப்பார்கள். அதே போன்று அவர்கள் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், வல்லதீன ஹும் லிஅமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அமானிதம், அவர்கள் செய்த அந்த வாக்குறுதி உறுதிமொழி, அதில் அவர்கள் உறுதியாக இருப்பார்கள். அதை அவர்கள் பேணுதல், அதை அவர்கள் பாதுகாப்பார்கள். ஏதாவது சொல்லி வாக்குறுதி சொல்ல மாட்டார்கள், வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்றுவார்கள். உங்களுடைய பண்புகளில் ஒன்று. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வல்லதீன ஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிஸூன். முஃமின்கள் தன்னுடைய தொழுகையை பாதுகாப்பார்கள். தொழுகையில் எந்த விதமான வஸ்வசாக்களையும், தொழுகையை எந்த விதமான தவறான காரியங்கள் அந்த தொழுகையை வீணாக்க வேண்டாம் என்று சொல்லி நினைத்து அந்த தொழுகையை பாதுகாப்பார்கள். இதை பற்றி நாம் நேற்று கூட இந்த ஹதீஸ்களை அந்த விளக்கத்தை நாங்கள் பார்ப்போம். அப்ப முஃமின்களுடைய இதை வச்சு பண்பு ஒவ்வொரு வசனத்திலும் ஒவ்வொரு சூறாவிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஃமின்களுடைய தனித்தனி சிஃபத்துகளை சொல்லியிருக்கிறான். சூரத்துல் ஆலி இம்ரான் அல்லாஹ் கூறுகிறான், வஅலல்லாஹி ஃபயதவக்கலில் முஃமினூன். முஃமின்களுடைய நம்பிக்கை, அந்த இறை நம்பிக்கையாளர்களுடைய இறை நம்பிக்கை எப்படி இருக்கும்? அல்லாஹ் அவர்கள் மீது முழுமையாக சார்ந்திருப்பார்கள். தவக்குல், சில அரபி வார்த்தைக்கு தமிழ் எந்த விதமான பொருளும் சொல்ல முடியாது. தவக்குல் அப்படிதான் அர்த்தம். தவக்கலுக்கு நேரடியாக சரியான அர்த்தம் தமிழ் நம்மளால சொல்ல முடியாது. அல்லாஹ்வை முழுமையாக சார்ந்திருப்பது என்று வெறுமையாக நாம் சொல்லிவிட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் அந்த வார்த்தையில் அந்த வசனத்தை தவக்குல் என்று சொல்கின்றான். அதுக்கு முழுமையான அர்த்தம் வேற எந்த மொழியும் நம்மளால சொல்ல முடியாது. அந்த முஃமின்கள் முழுமையாக அல்லாஹ்வின் மீது உறுதியாக இருப்பார்கள். அதனுடைய சம்பவத்தை நாங்கள் பார்க்கும்போது நமக்கு அதனுடைய விளக்கம் தெரியும். எப்படிப்பட்ட அந்த தவக்குல் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம், பின்னால் இருக்கக்கூடிய அந்த சமுதாயம் மூசா நபிக்கு பின்னாடி என்ன சொல்றாங்க? பின்னாடி ஃபிரௌனுடைய படை வருகிறது, பின்னாடி அந்த நீர் நதி இருக்கிறது, எந்த இடத்தில் எங்களை நீ கொண்டு வந்து சேர்த்தாய் மூசாவே? கவலைப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திட்டுற அளவுக்கு அவர்களுடைய சமுதாயம் வந்து விட்டது. எந்த விதமான வழி கிடையாது. பின்னாடியும் மௌத்து, பின்னாடியும் மௌத்து. இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தவக்குல் இருந்தது, எந்த விதமான வழி கிடையாது. ஆனால் இறைவன் மீது நம்பிக்கை இருந்தது. கல்லா, ஒருபோதும் கிடையாது. என்னுடைய இறைவன் என்னோடு இருக்கின்றான். சயஹ்தி, அவன் எனக்கு வழியை காட்டுவான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிட்டான், அந்த தடியை எடுங்கள். அந்த இரண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இடத்தில் எப்படி வழியை ஏற்படுத்தினார். அப்ப அந்த நம்பிக்கை, அந்த தவக்குல் தான் நெருப்புல இருக்கக்கூடிய மனிதனுக்கு அந்த நெருப்பு குளிர்ச்சியை தரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருளுக்கு இருள் அதிகமாக இருட்டில் இருக்கக்கூடிய அந்த மனிதர் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றில் 40 நாள் உயிரோடு இருந்தார்கள். எப்படி? அல்லாஹ் தவக்குல். இந்த மாதிரி பல நபிமார்களுடைய வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சம்பவத்தை குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். எதற்காக? குர்ஆன் என வரலாற்று புத்தகமா? அந்த நபிமார்கள் இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்க குர்ஆன் எல்லாம் பதிவா இருக்கிறது இல்ல. அந்த நபிமார்கள் செய்த அந்த சம்பவத்திலிருந்து இந்த முஸ்லிம் சமுதாயம் படிப்பினை இருப்பதற்காக அவர்களுடைய தவக்குல் பாருங்கள். அல்லாஹ் அல்லாஹ் முஃமின்களிடம் எதிர்பார்க்கின்றான். வஅலல்லாஹ், அல்லாஹ் மீதுதான் தவக்குல் இருக்கும். எந்த மனிதன் மீதும் அவர்கள் சார்ந்திருக்க மாட்டார்கள். தவக்கலின் முஃமினும், முஃமின்கள் தான் அல்லாஹ் மீது உண்மையாக தவக்குல் வைப்பார்கள். அல்லாஹ் அடுத்த பண்பை சொல்லுகின்றார், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இஸ்குருல்லாஹ். அல்லாஹ் உஸ்குருல்லாஹ், அல்லாஹ்வுக்கு அதிகமாக திக்ர் செய்யுங்கள். நிஅமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு அருட்கொடை தந்த. அவர் முஃமின்களுடைய பண்பு என்ன இருக்கும் தெரியுமா? அவர்கள் அதிக அதிகமாக திக்ர்களை செய்வார்கள். இந்த ரமதானுடைய மாதம் இருந்தாலும் சரி, ரமதான் அல்லாத நாட்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து அல்லாஹ்வுடைய திக்ர்ல ஈடுபட்டிருப்பார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான் சூரத்துல் ரஅத் 13வது அத்தியாயத்தில், அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உள்ளத்தில் அமைதி பெற வேண்டும், உள்ளத்தில் சுகூன், ராஹத், ஒரு அமைதி, ஒரு நிம்மதி வேண்டும். அதற்காக எவ்வளவு காசு கொடுத்து வேணாலும் என்ன நாம் செய்கின்றோம் இந்த உலகத்தில். ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ்வுடைய இந்த திக்ரை செய்யுங்கள், உள்ளத்தில் ஒரு அமைதி அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் பிதிக்ரில்லாஹ், எச்சரிக்கையாக கவனமாக கேளுங்கள். பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், இந்த உள்ளத்திற்கு ஒரு முத்மஇன், ஒரு இத்மினான், ஒரு கல்புக்கு ஒரு ராஹத், ஒரு சுக்கூன், ஒரு மன நிம்மதி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த திக்ரில் வைத்திருக்கிறான். முஃமின்களுடைய பண்பு என்ன இருக்கு தெரியுமா? அவர்கள் எந்த நேரமாக இருந்தாலும் சரி அல்லாஹ் நினைவு கூறுவார்கள். இதற்கு மாற்றமாக அல்லாஹ்வை மறந்த மக்கள், அல்லாஹ்வை மறந்த முஸ்லிம்கள் எப்போதும் பாட்டு கச்சேரியும் தவறான வார்த்தையும் கெட்ட வார்த்தையும் அதில்தான் அவர்கள் மூழ்கியிருப்பார்கள். அதனால்தான் நாம் பெரும்பாலான செய்திகளை பார்க்கின்றோம், பாட்டு கேட்டு கேட்டு பஸ்ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நாம் கேட்கின்றோமா இல்லையா? யார் எந்த ஒரு மனிதன் திக்ரு செய்து அல்லாஹ்வுடைய நினைவுகளே இருக்கின்றார்கள், அவனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பது தெரியுமா? அல்லாஹ் அதே திக்ருடைய அதே இபாதத்தில் அவனுக்கு மௌத்தை கொடுப்பான். நாளை மறுமையில் அல்லாஹ் தூதர் சொன்னார்கள், இந்த உலகத்தில் அந்த மனிதன் எப்படி மரணிக்கின்றானோ அதே காரியம் செய்து கொண்டுதான் நாளை மறுமையில் அவர்கள் எழுப்பப்படுவார்கள். அதனால்தான் இஹ்ராம் அணிந்த அந்த காபிர்களுக்கும் அந்த இஹ்ராமை கழட்டாமல் அப்படியே தஃன் செய்யுங்கள், அடக்கம் செய்யுங்கள். ஏன் நாளை மறுமையில் அவர்கள் அந்த இஹ்ராம் துணி அணிந்து அல்லாஹ் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று அந்த தல்பியாவை படித்து வருவார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்ப முஃமின்களுடைய பண்புகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லும் பொழுது அவர்கள் அதிக அதிகமாக திக்ரில் ஈடுபட்டிருப்பார்கள். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பண்புகளில் பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹ் முஃமின்களுடைய பண்புகளை எப்படி அவர்களுடைய எவ்வளவு அழகாக சொன்னார்கள். ஹதீஸ் வருகிறது, தபஸ்ஸும் வஜ்ஹு அஹீக ஸதகா. ஒரு சகோதரனை பார்த்து தபஸ்ஸும் வஜ்ஹு அஹீக, அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தை ஒரு முஸ்லிமை பார்த்து சொல்லவில்லை, ஒரு சகோதரனை பார்த்து, உன்னுடைய ஒரு சகோதரனை ஒரு மனிதனை பார்த்து சிரிப்பது ஒரு ஸ்மைல் சதகா, அது தர்மம் சொன்னார்கள். எத்தனை நபர்கள் இந்த ஒரு சிரிப்பால் மட்டும் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு இஸ்லாமிய மதம் எப்படி தீவிரவாதத்தை போதிக்கும் என்று சொல்லி அந்த ஒரு ஹதீஸை கொண்டு பல பேர் இஸ்லாத்தில் வந்திருக்கிறார். அப்ப அல்லாஹ் தூதர் சொன்னார்கள், ஒரு மனிதனை நீங்கள் பார்க்கும் பொழுது நல்ல முறையில் பாருங்கள், அவனிடம் பேசும் பொழுது அழகான வார்த்தையை பேசுங்கள், நல்ல வார்த்தையை அவனிடம் பேசுங்கள். அதனால்தான் பாருங்கள் சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையை ஒரு நாளுக்கு 5 முறை தான் கடமையாக்கி இருக்கிறான். சகாத்தை ஒரு நிசாப் ஒரு வருடத்துக்கு பிறகு, ஒரு வருடத்துக்கு முடிந்த பிறகுதான் அந்த ஒரு தொகை வந்த பிறகுதான் ஜகாத்து கடமையாகும். நோன்பு ரமதான் வருடத்தில் ஒரு முறைதான், ஹஜ் அது வருடத்துக்கு ஒரு முறைதான், எப்போது துல்ஹிஜ்ஜா மாதம் வரும்போது. ஆனால் முஃமின்களிடத்தில் அதிக அதிகமாக ஒரு இபாதத் இருக்கிறது என்று சொன்னால் அந்த இபாதத் நாளில் மறுமையில் அதிகமாக நன்மை தரும் எடை போடும் பொழுது அந்த நன்மை தான் அதிக அதிகமாக எடை உள்ள ஒரு நன்மையாக இருக்கும் என்று அல்லாஹ் சொன்னார்கள். எப்போதும் ஒரு விஷயத்துக்கு கடமை அவருடைய அஹ்லாக், அவருடைய ஒழுக்கங்கள். 24 மணி நேரமும் ஒரு முஸ்லிம் நல்ல பண்புகளை பேண வேண்டும், நல்ல அஹ்லாக்குகளை, நல்ல ஒழுக்கங்களை, அல்லாஹ் சொன்ன ரசூலுல்லாஹுடைய சுன்னாவை பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல முஸ்லிமாக அவன் இருக்க வேண்டும். தொழுகை 5 தான் கடமை ஒரு நாள், ஆனால் 24 மணி நேரம் ஒரு முஸ்லிம் அஹ்லாக்கு பேணுவது அதுவும் கடமைதான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமையில் எடை போடும் பொழுது அந்த நன்மைகள் அதிக அதிகமாக, எந்த நன்மைகள் வெயிட் அதிகமாக இருக்கும் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தக்வாவும் மனிதனிடத்தில் அதிக அதிகமாக படக்கூடிய அந்த நல்ல பண்புகள், அந்த அஹ்லாக், இந்த இரண்டு நன்மைகள் தான் நாளை மறுமையில் அதிகமாக வெயிட்டுள்ள ஒரு நன்மையாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ். ஒரு மனிதன் நீங்கள் சிரித்தால் போதும். நேற்று அந்த ஹதீஸை நாங்கள் பார்த்தோம். அதே சிரிப்பு நம்முடைய பெற்றோர்களை நாங்கள் பார்த்து சிரித்தால் அந்த ஒரு ஸ்மைல் போதும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவருக்கு ஹஜ் செய்யக்கூடிய நன்மை கிடைக்கும். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு நன்மை! நல்ல பண்புகளை செய்தால் போதும். எந்த ஒரு தீய காரியம் செய்யவில்லை என்றால் மனிதர்கள் பரவும் பொழுது நல்ல முறையில் பரவினால் போதும், அல்லாஹ் நன்மைகளை அப்படி கொட்டுகின்றான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதருடைய பண்பு எப்படி இருந்தது? இரக்கமுள்ள குணமாக இருந்தார்கள். அதிக அதிகமாக இரக்கத்தை காட்டக்கூடியவர்கள், அதிக அதிகமாக மன்னிக்கக்கூடிய. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ஒரு சிஃபத்தை ரசூலுல்லாஹை பற்றி சொல்லுகின்றார். லகத் ஜாஅக்கும் ரசூலுன் மின் அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு ஒரு தூதர் வந்திருக்கிறார். அன்ஃபுசிக்கும், உங்கள் மத்தியில் தான். அஸீஸுன் அலைஹி, உங்களுக்கு அதிகமாக நெருக்கமானவர். உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய சந்தோஷங்கள் அவர் சந்தோஷப்படுகிறார். அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைஹி, உங்களுக்கு ஏதாவது ஒரு கவலை என்று சொன்னால் அவரும் கவலையாக இருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். சிறிது நேரம் யோசித்து பாருங்கள். தன்னை பார்க்காத ஒரு சமுதாயத்திற்கு, தனக்கு பின்னால் வரக்கூடிய ஒரு சமுதாயத்திற்கு அவர்கள் செய்யக்கூடிய பாவத்திற்காக அல்லாஹ்வுடைய தூதர் இரவு நேரம் முழுவதும் நின்று அல்லாஹ்வை பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், என்னுடைய சமுதாயத்துடைய ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்தை மன்னிப்பாயா. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஹதீஸ் இப்படி வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சூரத்துல் மாயிதாவில் ஒரு வசனத்தை படிக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்திற்கு செய்த துஆ, வ இன் தஸ்தக்ஃபிர் லஹும் இன் துஅஸிப்ஹும் ஃபஇன்னஹும் இபாதுக். யா அல்லாஹ், இந்த சமுதாயம் பாவம் செய்து விட்டார்கள், இந்த சமுதாயத்தை நீ மன்னித்து விட்டாய், அவர்களுக்கு நீ தண்டனை கொடுத்தாய், உன்னுடைய அடியார்கள். வ இன் தக்ஃபிர் லஹும், நீ அவர்களை மன்னித்து விட்டாய், ஃபஇன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம், நீ அசீஸாக ஞானமிக்க ஹக்கீமாக இருக்கிறாய். அந்த வசனம், அந்த ஒரு துஆ, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய சமுதாயத்திற்காக செய்த ஒரு துஆவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனமாக இறக்குகின்றான். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இரவு முழுவதும் நின்று இந்த ஒரே ஒரு வசனத்தை, ஒரு லைன் இருக்கக்கூடிய இந்த ஒரே வசனத்தை இரவு முழுவதும் பிரார்த்தனை செய்து அழுது கொண்டிருந்தார்கள்.
யாரும் அந்த வார்த்தையை கேட்க முடியவில்லை. இந்த சமுதாயத்தை சேர்ந்த எந்த மனிதனும் அந்த வார்த்தையை கேட்கவில்லை. ஆனால் 7 வாரத்துக்கு மேல் ஆட்சியில் இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அந்த சத்தத்தை கேட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை இந்த வாரத்தை பூமியில் இறக்கினான். போய் கேளுங்கள், எதற்காக என்னுடைய தூதர் அழுது கொண்டிருக்கிறார்? சுப்ஹானல்லாஹ், எதற்காக அவர்கள் அழுது கொண்டிருக்கிறார்? வந்து கேட்டவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருப்பி அனுப்புறார். போய் என்னுடைய இறைவன்ட்ட சொல்லுங்க, அவருக்கு தெரியும் நான் எதற்காக அழுது கொண்டிருக்கிறேன். மறுபடியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. இரண்டாவது முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள், என்னுடைய சமுதாயத்தின் நிலைமை கருதி நான் இந்த பிரார்த்தனை செய்து அழுகின்றேன். நாம் செய்கின்ற தவறுக்கு, நம்முடைய பாவத்துக்காக நம்முடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரம் நின்று தூங்காமல் நமக்காக பிரார்த்தனை செய்தார்கள், பாவம் மன்னிப்பு கேட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இறக்குகின்றான், வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா. இந்த சமுதாயத்தின் நிலைமையை கருதி இந்த சமுதாயத்தின் சம்பந்தமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை திருப்திப்படுத்தி விட்டுருவான். அல்லாஹ் அக்பர். அதனால் தான் நாளை மறுமையில் அதிக அதிகமாக சமுதாயம் சொர்க்கத்தில் செல்லும் என்று சொன்னால் அது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம் தான். அப்ப முஹம்மது நபி அவர்களுடைய நல்ல பண்புகள் என்ன? அவர்கள் அதிக அதிகமாக மன்னிக்கக்கூடியவராக, அதிக அதிகமாக பாவத்தை மன்னிக்கக்கூடியவராக, இரக்கமுள்ள குணமுள்ள ஒரு மனிதனாக இருந்தார்கள். எந்த ஒரு மனிதனும் அவரிடம் வந்து ஏதாவது ஒரு கோரிக்கை வைத்தால் போதும், தன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை கொடுப்பார்கள். அப்ப முஃமின்கள் ரசூலுல்லாஹிடம் இருக்கக்கூடிய இந்த நல்ல பண்புகளை பேண வேண்டும். ரசூலுல்லாஹை முன்மாதிரியாக நாம் கருதுகின்றோம் என்று சொன்னால் ரசூலுல்லாஹ் எப்படி இருந்தார்கள்? தன்னுடைய சமுதாயத்தில், தன்னுடைய வீட்டில், தன்னுடைய தோழர்களிடம் எப்படி இருந்தார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹை பற்றி சொல்லுகின்றான், நபியே, உன்னுடைய உள்ளத்தில் இந்த இரக்கமுள்ள இந்த பண்பை நாங்கள் வைக்கவில்லை என்று சொன்னால் உம்மை பார்த்து இந்த சமுதாயம் ஓடிவிடும். உங்களுடைய உள்ளத்தில் இந்த ரஹம், அந்த ரஹ்மத்தை, அந்த இரக்கமான அந்த குணத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதனால்தான் மக்கள் உங்களோடு இருக்கிறார்கள். அப்ப அந்த பண்பை நாங்கள் பேண வேண்டும். யார் இருந்தாலும் சரி அவர்களை மன்னிக்க வேண்டும். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளையுடைய அந்த பிரச்சனை, அந்த குற்றச்சாட்டில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வரக்கூடிய அந்த தவறான குற்றச்சாட்டில் அந்த மிஸ்தாஹ் பின் அசாசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாவத்தை மன்னிக்காமல் அவர்களுக்கு நான் இனிமேல் உதவி செய்ய மாட்டேன் என்று அவர்கள் சொன்ன வாக்குறுதி அல்லாஹ் வசனத்தை இறக்குகின்றான். அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்க வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படவில்லையா அபூபக்கரே? அல்லாஹ் வசனத்தை இறக்குகின்றான், நீங்களும் மற்றவர்களுடைய பாவத்தை மன்னியுங்கள். சக மனிதர்கள் செய்யக்கூடிய அந்த துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் இதெல்லாம் மன்னித்து விடுங்கள்.
அந்த பாவத்தை முழுமையாக உள்ளத்திலிருந்து மறைத்து மன்னித்து அவர்களை சிரித்த முகத்தோடு அவர்களிடம் பேசுங்கள். இந்த மாதிரி ஒரு குணம் ஒரு முஃமினுக்கு மட்டும்தான் இருக்கும், வேற எந்த ஒரு அடியானுக்கும் இருக்காது. அல்லாஹ் அதை தான் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார். அப்ப நாளை மறுமையில் அதிக அதிகமாக நன்மை தரக்கூடிய ஒரு இபாதத், ஒரு அமல் இந்த அஹ்லாக், இந்த நற்பண்புகள் தான், இந்த நல்ல ஒழுக்கம் தான். அல்லாஹ் நம்மிடத்தில் அதை தான் எதிர்பார்க்கின்றான். இந்த ரமதானுடைய மாதத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய முஸ்லிமராக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம் இதுதான். நாம் நம்முடைய தூதருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு முன்மாதிரி எடுத்துக்கொண்டு நல்ல பண்பு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு சுன்னாவையும் கடைபிடிக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தைகள், செய்த செயல்கள், எல்லா அமல்களும் ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு சுன்னாவாக நம்முடைய வாழ்க்கையை கடைபிடித்தால் கண்டிப்பாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையில் சொர்க்கத்தை தந்து ரசூலுல்லாஹோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரஹ்மான் அனைவருடைய பாவத்தை மன்னிப்பானாக. ஆமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சின்ன அறிவிப்பு இன்ஷா அல்லாஹ். குர்ஆனை தஜ்வீதோடு படிப்பதற்காக ஒரு நல்ல இலகுவான வார்த்தையில் இலகுவான சட்டத்தோடு அந்த தஜ்வீதோட சட்டங்கள், அதனுடைய விளக்கங்கள், அதனுடைய உதாரணங்களை கொண்டு தமிழ் மொழியில் என்னுடைய முதல் முயற்சி, முதல் புத்தகம் எளிய தஜ்வீத் என்ற புத்தகம் தான். இதனுடைய மேற்பார்வை ஜாமியா தாருஸ்ஸலாம் அமராவதி இருக்கக்கூடிய ஆசிரியர் ஹாஃபிஸ் ஜாஃபர் அலி சித்திக் உமரி மதனி ஹபீதுல்லா அவர்கள் பார்த்து, அதற்கு மேற்பார்வை பார்த்து ஷேக் பஷீர் குர்தோசி அவர்கள் தான் பார்த்து இந்த மூணாவது மேற்பார்வை பார்த்து அதுக்கப்புறம் அவர்களுடைய பதிப்பகம் அஹ்லுசுன்னா பதிப்பகம் தான் வெளிவந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆன் படிப்பதற்காக தான் இந்த ரமலானுடைய மாதத்தில் சிறப்பு வைத்திருக்கிறார். அப்ப இந்த குர்ஆன் அழகாக படிப்பதற்கு இது ஒரு நல்ல முயற்சியாக இருக்கும். எந்த சகோதரர்கள் வாங்குவதற்கோ அல்லது இதை படிப்பதற்கோ ஆர்வமாக இருக்கிறார்கள், பின்னாடி இன்ஷா அல்லாஹ் புக்கு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் தொடர்பு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.